அப்படி ஒரு உன்னத தலைவராக இருக்கிற காரணத்தினாலேதான் இன்றைக்கு நாம் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறவர்கள், வருவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறவர்கள் ஆனாலும் கூட வைகோவின் பின்னாலே அணிவகுத்து நிற்கிறவர்கள் எல்லாம் அந்த சுயநலமில்லாத காரணத்திற்காகத்தான் அவர் பின்னாலே நிற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமைகளை வென்றெடுத்து தருவதற்கு, இந்த இனத்தை, மொழியை, பண்பாட்டை காப்பாற்றுவதற்கு எஞ்சியிருக்கிற ஒரே கையிருப்பு நம்முடைய லட்சிய தலைவர் வைகோ என்கின்ற காரணத்தினாலே தான் நாம் எல்லோரும் அவர் பின்னாலே நிற்கிறோம். நமக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது. நாம் போராடி பெற்றிருக்கிறவை, நம் தலைவர் போராடி பெற்று தந்திருக்கிறவை பல என்றாலும் கூட இன்னும் வெற்றி தர போராடி பெற்றுத்தர வேண்டியவை எண்ணிறந்தவையாக இருக்கிறது. நாம் சொல்லிக்கொள்ளலாம், மீத்தேனுக்காக போராடுகிறார். முல்லை பெரியாரை பெரியாரிலே நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உரிமையை பெற்று தந்திருக்கிறார். காவிரிக்காக போராடுகிறார். சேது சமுத்திர திட்டத்தை வென்றெடுத்து தந்திருக்கிறார். அதை போல நெய்வேலியில் அந்த மிகப்பெரிய நிறுவனம் முப்பத்தையாயிரம் தொழிலாளர்களை கொண்டிருக்கிற நிறுவனம் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட இருந்த பொழுது அதை வாஜ்பாய் இடத்திலே வாதாடி போராடி பெற்றுத்தந்த தலைவர் வைகோ என்று இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு அன்னை தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் நாலா திசைகளிலும் இந்த சோதனைகள் சூழ்ந்து நிற்கின்றன. காவிரியில் பிரச்ச காவிரி தீரத்திலே மீத்தேனுக்காக பிரச்சனை, சிவகங்கை மாவட்டத்திலே மீத்தேனுக்காக பிரச்சனை, இடிந்தகரையிலே பிரச்சனை, இன்றைக்கு தேனியிலே பிரச்சனை, இப்படி நாலா திசைகளிலும் நமக்கு சூழ் தீமைகள் சூழ்ந்து நிற்கிற பொழுது அதை போராடி பெற்றுத் தருகிற கடமையை நாம் இன்றைக்கு தலைவருடைய தோளிலே சுமத்தி இருக்கிறோம். அவர் வலிவோடு போராடி வெற்றி பெற்று தருவதற்கு நாம் எல்லோரும் களத்தில் நின்று பணியாற்றுவோம், அவருக்கு உற்ற துணையாக இருப்போம் என்கின்ற சூ சூளுரையை இன்றைக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லோரும் ஏற்றுச் சொல்ல ஏற்றிச் செல்ல வேண்டும் என்று கேட்டு எங்களுக்கு தந்திருக்கிற இந்த கௌரவத்திற்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல வெயில், நிறைய பேர் வெயிலே நிற்கிறாங்க. இந்த ஏற்பாடுகளையெல்லாம் நம்ம ஊரில் நம்ம தம்பிகள் எல்லாருமே நல்லா ஆர்வமாக செஞ்சுருக்காங்க.
இப்போ என் பக்கத்தில் ஒரு பையன் வந்து நிற்கிறான், இங்கே வா. இவன் பேர் கார்த்தி. நான் யாரையும் அவன் இவன்னு சொல்ல மாட்டேன். எங்கள் வீட்டு பிள்ளைகளை அப்படி சொல்லுவேன். நான் யாரையும் அவன்னு சொல்ல மாட்டேன். எங்கள் ஊரில் உள்ள சின்ன பிள்ளைய கூட வாங்கன்னு தான் சொல்லுவேன். இவங்க அப்பா தான் தச்சநல்லூர் மணி, தச்சை மணி, தொண்டற்படையில் இருந்தார். மயிலாடுதுறை இடைத்தேர்தலில் அப்போ அழகப்பனும் உயிரோடு இருந்த நேரம், மருகாக்குறிச்சி அழகப்பனும் அவங்கெல்லாம் எனக்காக உயிரை கொடுக்குறவங்க, சும்மா பேச்சளவில் இல்லை. அவங்கள தாண்டி தான் என்கிட்ட யாரும் வர முடியும். அதில் உள்ளவங்க தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. நம்ம முத்தையா, மருகாக்குறிச்சி பையங்க, இப்போ ராமியாலாம் வந்திருக்கிறான். இது தொடக்க காலத்தில் நான் அமைச்ச தொண்டர்படை. பிறகு தொண்ணூற்றி நாலில் நடைபயணத்தில் நான் பார்த்தது பாஸ்கர் சேதுபதி, இவங்கெல்லாம் பின்னாடி வந்தாங்க. மயிலாடுதுறை தேர்தலில் உங்கள் அப்பா தச்சை மணி என் கூடயே தான் இருப்பான். அன்னைக்கு ஒரு கலவரத்தில் நாங்கள் ஈடுபட போனதாக என் மேலே, கோசிமணி மேலே, சிபிஐ கம்யூனிஸ்ட் இடும்பையன் மேலே கேஸ் போட்டு நான் இப்போ போடா ஜெயிலிருந்து இந்த கேஸுக்கு போயிட்டு இருந்தேன். அந்த கேஸ் பிறகு கடைசியாக தள்ளுபடியாச்சு. இவங்க அப்பா வந்து உயிரையே கொடுப்பான். அப்படி ஆள் கடைசியில் உயிரை கொடுத்தான். அவனுக்கு சாதியே தெரியாது. அவன் தேவர் விட்டு பையன். ஆனால் கையெல்லாம் தட்டாத, தேவர் விட்டு பண்ணவனு கை தட்டுவியா? இப்போ வேற ஒரு சாதியை சொன்ன கை தட்ட மாட்டியா? இதுதான் இதுதான் ஊர், இதுதான் நாட்டில். இப்போ இது என்னைக்கு மாறும்? எத்தனை பெரியார் பிறந்தாலும் மாறாது. ஆமாம், தேவர்னு ஒன்று, இவர் தேவராக தான் இருப்பார், அதனால கை தட்டுறார் இவர். ம், வேற என்ன? எனக்கு எல்லாம் ஒன்று தான், எனக்கு சாதியெல்லாம் கிடையாது, எனக்கு எல்லாம் ஒன்று. என் கூட இருக்கிற டிரைவர் என்ன ஜாதி, எனக்கு இருக்க பிரசாந்த் என்ன ஜாதி, துறை என்ன சாதி, அடைக்கல என்ன ஜாதி, யாருக்கு தெரியும்? இருபத்தி நாலு எந்த அரசியல் தலைவரை சுற்றி பாருங்க, அநேகமாக அவங்க சாதிக்காரங்களை தவிர யாரும் பிஏவாக இருக்க மாட்டா, யாரும் இருக்க மாட்டா, கூட இருக்க மாட்டான். என் ஒருத்தன் கூட தான் எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்கான் தமிழ்நாட்டில். சுதா என்ன ஜாதி, பாலன் என்ன ஜாதி, அருணகிரி என்ன ஜாதி, செந்தூர் பாண்டி என்ன ஜாதி, இவங்க தான் இருபத்தி நாலு மணி நேரம் கூட இருக்காங்க. அவங்க தான் வீட்டில் அடுப்பாங்குடத்துக்கு வராங்க, நான் சாப்பிட்ற ரூமுக்கு வராங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வராங்க, சாப்பாடு எடுத்து வைக்காங்க, எங்கள் குடும்பத்துக்குள்ளே, எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துக்கும் எல்லா ரூமுக்கும் வராங்க இவங்க. இது சாதி இல்லைன்னு சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இருக்குது.
என்ன, இவங்க அப்பா வந்து ஜாதி வித்தியாசம் பார்க்க மாட்டார். அவருக்கு எஸ்சி மக்களும் ஒன்று தான், தேவமாரும் ஒன்று தான். ஆனால் ஒரு சின்ன சம்பவத்தை ஒட்டி இந்த முக்குலத்தோருக்கும் தலித் சகோதரர்களுக்கு ஏற்பட்ட மோதல்ல நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் நல்ல கண்ணன் அவங்க மாமனாரை, அப்பாவே மாமனாரையா மாமனாரை கழுத்தறுத்து கொண்டாங்க அந்த ஜாதி கலவரத்தில். இந்த மணி வந்து அந்த ஊரில் எல்லா சம அதுவும் தலித் சமூகத்துக்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பான். பகை வளர்றப்ப என்ன ஆயிருது பாருங்க, ரெண்டு மோதல் வந்த உடனே தொண்ணூற்றி ஆறில் இவன் ரோட்டில் பட்ட பகல பத்து மணிக்கு கடையில் உட்காந்துருக்கான். அவனுக்கு தான் யாரும் விரோதி இல்லையே, அவன் எல்லாருக்கும் வேண்டியது தானே. அப்போ சண்டை ரெண்டு தரப்பும் மாறி மாறி கொலை விழுந்துக்கிட்டு இருக்கு, மாறி மாறி அப்பாவிகள் செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மோதல்ல அவங்க ஒரு தரப்புல இருந்து அவங்க ஆயுதங்களோட வர்றாங்க, யாரும் கிடைக்கல. இவங்க அப்பா பேப்பர் படிச்சுட்டு உட்கார்ந்துருக்கார். நேராக வெட்ட வராங்க. ஏப்பா நான் உங்களுக்கு வேண்டி வந்தானப்பா, ஏன் துண்டை வெட்டி போட்டாங்க. அந்த இடத்துல இறந்து போனான். அவன் பையன்தான் இவன். இன்னைக்கு படித்து நல்லா இருக்கிறான், ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நானும் அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எதுக்காக இந்த தம்பியை கொண்டாந்து அறிமுகப்படுத்தினேன்னு கார்த்திக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, ராஜேந்திரனுக்கும் தெரியாது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தபால் எழுதியிருந்தான். ஒரு தபால் கம்ப்யூட்டரில் போட்டு என் அவன் வேலைக்கு நான் ஓரளவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுத்துடணும்னு எல்லாம் எழுதலை. அதில் அந்த கடிதம் எழுதியிருக்கிற பண்பாட்டை பார்த்து நான் என் வீட்டில் என் துணைவியார்ட்ட காட்டினேன், இப்படி எழுதியிருக்கிறான் பாருங்க. ஒரு பெரிய ஒரு பக்குவமான ஒருத்தர் அந்த லெட்டர் எழுதுனா தான் அந்த கடிதத்தை அப்படி எழுத முடியும். அந்த நெஞ்ச தொடுற மாதிரி நாங்கள் நலமாக இருக்கோம், நீங்கள் எல்லாம் நலமாக இருக்கணும்னு நான் நினச்சேன். சின்ன பையனை பார்த்தோம், இந்த பண்பாடு எப்படி அவனுக்கு வந்தது, யார் சொல்லி கொடுத்தா, இயற்கையாக வந்திருக்க ஆ அப்படின்னு நினச்சி தான் தூரத்தை நான் பார்க்கல. பிரசாந்த் சொன்னாப்புல, இந்த ஐயா உங்கள் பிஏ உங்கள் மணி பையன் வந்திருக்காங்க, அங்கே நிற்கிறாருன்னொடனே கூப்பிட விட்டேன். எந்த பிரச்சனையும் என் பக்கத்திலேயே நின்னவன் இல்லை உங்கள் அப்பா. எந்த கலகத்தில், எந்த பிரச்சனை, எந்த போராட்டத்திலே என் பக்கத்தில் உயிர் கொடுக்க நின்றவங்களில் அந்த பிள்ளை தான் இவன். இது மாதிரி கட்சிக்காரங்க குடும்பத்து பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் என் பிள்ளைகளாக நினச்சி தான் நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஜெயபிரகாஷ் நாராயண தீக்குளிச்சிருந்தானே அந்த குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன். விளம்பரம் செஞ்சுருக்கேன் நான் இது வரைக்கும். ஜெயபிரகாஷ் நாராயணன் கல்யாணம் ஆகலை, அண்ணன் இறந்து போனார். அண்ணன் சம்சாரம் வந்து தேர்தலில் ஓட்டு கேட்டு போகிறப்ப பெட்டிஷன் வச்சுட்டு நின்றுது. நான் வண்டியை நிப்பாட்டி துறையிட்ட வண்டியை நிப்பாட்டி இந்த பொண்ணு எதுக்கு நிற்கிதுன்னு தெரியலன்னு மனுவை கொடுத்தது பார்த்தேன். நான் தீக்குளிச்சிருந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் அண்ணன் மனைவி, என் கணவர் இறந்து விட்டார், குடும்பத்தில் வறுமையாக இருக்குது. அவர் இருந்தால், ஜெயபிரகாஷ் நாராயணன் இருந்தால் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். என் பொண்ணை இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்துருக்கேன், ஃபீஸ் கட்ட வசதி இல்லை, வேறு ஒன்றும் கேட்கல. அது மாதிரி எழுதியிருந்தாங்க. எலெக்ஷன் நேரத்தில் அழகு சுந்தரத்துக்கு ஓட்டு கேட்டு போட்டப்போ நான் மறக்க மாட்டேன். உடனே கொடுத்து, இது முக்கியமான லெட்ரு, நான் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே அதை ஞாபகப்படுத்தணும்னு சொல்லி ஞாபகப்படுத்தின உடனே அவன் அண்ணன் மனைவி முத்துமாரிக்கு தபால் எழுதி உங்கள் மகளுக்கு எந்த காலேஜில் படிக்குதுன்னு கேட்டு அந்த காலேஜ் பிரின்சிபல்கிட்ட பிஏ பாலனை அனுப்பி அறுபத்தெட்டாயிரம் ரூபா மொத்த ஃபீஸ் கட்டணும்னு அறுபத்தெட்டாயிரம் நான் கட்டியிருக்கிறேன். என் வீட்டு பிள்ளைக்கு, என் தம்பி பிள்ளைகளுக்கு, ரவி பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுற மாதிரி தான் அந்த பிள்ளைக்கு நான் பணம் கட்டியிருக்கேன். அந்த பொண்ணு பேர் வெண்ணிலா. அந்த பொண்ணு ஒரு அருமையான கடிதம் எனக்கு எழுதியிருக்கு. இப்போ முத்தப்பெரியாருக்கு மதுரை கூட்டம் நடந்தப்போ முன் வரிசையில் உடனே உட்கார வச்சுருந்தேன். நான் விளம்பரம் பண்ணியிருக்கேன்னா பத்து ரூபாயை சொல்லி பத்து ரூபாயை உதவி பண்ணிட்டு பத்து லட்சத்துக்கு விளம்பரம் பண்ணுற நாடு இந்த நாடு. நான் எங்கேயாவது ஜெயபிரகாஷ் நாராயணன் குடும்பத்தை நான் காப்பாற்றிருக்கேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்னா இல்லையே. அதனால் இந்த இயக்கத்தில் இப்போ கஷ்டப்படுறாங்கல்ல மதிமுகவில். என்கிட்ட ஒரு குணம் இருக்குது, தெரிஞ்சுக்கிடுங்க. கட்சிக்கு உழைச்ச இருபது வருஷம் உழைச்சவனை விட்டுட்டு திடீர்னு ஆளுயர மாலையும் காஞ்சி பட்டு பீதாம்பரத்தை கொண்டாந்து என்னை கவுத்த முடியாது. நான் உழைச்சவனை. அதனால தான் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே வேலை கேட்டு வருவாங்க. ஏ திவான், எல்லா ஜெயிலையும் உள்ளே வந்தால் லெட்டர் ரெஜிஸ்டர் வச்சுருப்பேன். எந்த தலைவர் அதை செய்யலை. ஜெயிலில் வந்தவங்க அட்ரஸை வாங்கி கையெழுத்து வாங்கி வச்சுருப்பேன், பேரேடு போட்டிருப்பேன். வேலை வாய்ப்புக்கு வந்திருப்பாங்க. கலைஞர் முதலமைச்சர், ஐயா இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு, பெரிய சிபாரிசோடு வருவாங்க. கார் பிடிச்சிட்டு வருவாங்க, ரெண்டு ஒண்டி ஒண்டிச்சாளர் லேசாக பிடிச்சிட்டு வருவாங்க. இது வரைக்கும் எவனும் காரில் ஏற்றலை, நம்மளை காரில் மெட்ராஸ் வரைக்கும் கூப்பிட்டான்னு நம்ம ஒண்டிச்சாளர் உடனே படக்குன்னு ஏறிடுவார். என்ன நம்ம ஒண்டிச்சாளர்னா திமுகவில் மனுஷன் ஏற்க தானே. அண்ணாச்சி நமக்கு ரொம்ப வேண்டியவர்னாச்சி, இவங்க பையனுக்கு இன்ட்ரி வந்திருக்குண்ணாச்சி, நீங்கள் செய்யணும். சரி பார்த்து செய்கிறேன். இருபத்தஞ்சி பேர் வந்து சிபாரிசு பண்ணுவாங்க. போஸ்ட்டு ரெண்டு போஸ்ட்டு. நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஜெயிலுக்கு போயிருந்தால் அவனுக்கு முதலிடம், அவன் பிள்ளைன்னா அதுக்கு ரெண்டாவது இடம். அவனே ஜெயிலுக்கு போயிருந்தா அவனுக்கு முதலிடம். யாருமே ஜெயிலுக்கு போகலை, ஆனால் ஜெயிலுக்கு போனவன் பிள்ளையா அப்போ அடுத்த இடம். இப்படித்தான் நான் வேலை போட்டு சிபாரிசு பண்ணி கொடுத்தேன். அதனால தான் ஆட்சியை கலைச்சப்ப மூவாயிரம் பேரும் அண்ணாச்சி உங்களுக்காகத்தான் நாங்கள் ஜெயிலுக்கு உறுதியாக வாரோம்னு சொன்னாங்க. அது மாதிரி இயக்கத்துக்கு பாடுபட்டவங்க உழைச்சவங்களை தான் நான் கவனிப்பேன். இந்த கட்சிக்கு இருபத்தோரு வருஷம் உழைச்சாங்கல்ல, நம்மளாம் உழைச்சிருக்கோம். இனி ஒரு வேளை கட்சி நல்லா வந்து இதை விட ஜெயிச்சு வந்துட்டா பட்டு பட்டுன்னு படகு காருகளை கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க, பெருசு பெருசாக வந்துடுவாங்கன்னா வைகோ விட்டு அது நடக்காது. நான் கீழ்மட்டத்திலேருந்து வந்தவன். நான் கீழ்மட்டத்தில் ஜெயிலில் சி கிளாஸ் பிரிசனராக கிடந்தவன். தொண்டன் சாப்பிட்ட பிறகுதான் நான் சாப்பிடுவேன், அவன் சாப்பிட்றத தான் நான் சாப்பிடுவேன். அவன் கீழே படுத்து கிடந்தா நான் கீழே படுத்து கிடப்பேன். அப்படி வளர்ந்தவன் அரசியலில். திமுகவில் முப்பது தடவை இருபத்தெட்டு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறோம். அதனால் நம்ம கட்சி நல்லா வந்துரும்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரன் சொன்னார், புலவர் நீங்கள் எதுக்கு நிற்கிறீங்க? இது பெரிய பனிஷ்மெண்ட் இல்லை, நீங்கள் எதுக்கு நிற்கிறீங்க? நான் நிற்கிறேன், எனக்கு வேற வழி இல்லை நிற்கணும், நீங்கள் எதுக்கு நிற்கிறீங்க? அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, நம்ம கட்சிக்கு நல்லது வரட்டும். கொஞ்சம் பேர் சொன்னாங்க, வைகோ எனக்கு ஒன்றும் வேணாம் ஒன்றும் வேணாம். இவர் எதுக்கு, இவர் சாமியாரா? ஒன்று வேணாம் ஒன்று, நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறோம், ஒன்று வேணாம் ஒன்று வேணாங்கிற. கட்சிக்கு உழைச்சவனுக்கெல்லாம் பதவி வரட்டும், எம்எல்ஏ ஆகுங்க, எம்பி ஆகுங்க, மந்திரி ஆகுங்க. எனக்குன்னு சில திட்டங்கள் வச்சிருக்கேன், அதை நான் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான். கட்சிக்கு உழைச்சவங்களை நல்ல இடத்துல வச்சு பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறத விட நாட்டில் இருக்காங்க. இல்லாட்டி கண்ணப்பனி செஞ்சி ராமச்சந்திரன் மந்திரி ஆக்கிட்டு நான் கிரவுண்டில் இருந்து சந்தோஷப்படுவேனா? அந்த மாதிரி தானே எல்லா அந்த மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க. கிருஷ்ணன் அப்படி இருக்காரா? சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அப்படி இருக்காரா? ஞானதாஸ் இருக்காரா? சதன் திருமலக்குமார் இருக்காரா? எல்லாரும் ஒண்ணு இல்லை. இந்த இயக்கத்துக்கு பாடுபட்டு இருக்கீங்க, இந்த இயக்கம் வலுவா வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து என்னன்னா, நான் வந்து தலையார் வேலைக்கு ரெடி ஆகிட்டேன்னு சொன்னேன். உடனே பெரிய பெரிய போர்டு வச்சுட்டாங்க. நல்ல வேளை நம்ம ஊரில் வைக்கல, ஆடுதுறை முருகன் வச்சுட்டார். நான் சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு இப்போ காவிரிக்கு அழிவு வந்திருக்கு. காவிரி அழிவுன்னா ஒரு பதிமூணு ஜில்லா அழிய போகுது, மீத்தேனை கொண்டாந்து அழிக்க போகிறான். ஒரு வழி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க மோடி கவர்மெண்ட். தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை ஒழிச்சிட்டா அப்புறம் நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலான்னு. இதில் வந்து போராட்டத்துக்கு போகணும். தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ ஆபத்து வந்திருக்கிற நேரத்தில் இதை தடுக்கணும்னு நினைக்கும்போது நான் ஒரு கூட்டம் போட்டிருக்கேன் இருபதாம் தேதி.
யார் யார் வராங்க சொல்லணுமில்ல. அண்ணன் கலைஞருக்கும் ஒரு தபால் போட்டேன், சகோதரி ஜெயலலிதாவுக்கும் தபால் போட்டேன். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் போடணும். ரெண்டு பேரும் பெரிய ஆட்க. வைகோ வந்து ஜெயலலிதாவுக்கு எப்படி முத வரி எழுதியிருக்கான்னு கலைஞர் விசாரிப்பார். கண்டி கலைஞருக்கு முத வரி எப்படி இருக்கான்னு சகோதரி ஜெயலலிதா விசாரிப்பாங்க. நான் எப்படி ஆளு? நான் எம்டனுக்கு எம்டன். என்ன எம்டன் மோசமான நினைக்கிறீங்களா? அவன் தான் குண்டு வீசினவன் இந்த விமானத்துக்கிட்ட வந்து. எம்டன்னா பெரிய போராட்டக்காரையா, ஏமாத்துக்காரன் இல்லை. எம்டன்னா எம்ட குண்டுன்னு விழுந்துருப்பாங்க அங்க. நம்ம நேதாஜிக்கு வலது, நேதாஜி அங்கே போர் நடத்தினார் இல்லையா, அந்த காலத்தில் ஜப்பான்காரன் வந்து குண்டை போட்டு போயிட்டான். இது எதுக்குன்னா ரெண்டு பேருக்கு லெட்டர் எழுதினேன். அண்ணன் கலைஞர் முந்தா நாள் தகவல் கொடுத்துட்டார். மா கூட்டத்தை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நான் சொல்லிட்டேன், நான் ஏற்பாடு பண்ணால் நான் தலைவர்னு நினப்பில் இல்லை, நான் தலையாரி. ஊரில் குளம் உடைய போகுதுன்னா முத ஆள முத்தியாத்தேவரில் ஓடுவார். முத்தியாத்தேவர் பெல்ட் இப்படி போட்டிருப்பார். ஆமாம், பெரிய முத்தியாத்தேவர், சின்ன முத்தியாத்தேவர் சின்ன தலையாரி, சின்ன தலையாரி மகன் பொன்னட்டி செல்லையா, பெரிய தலையாரி தேவர் மகன் வெறியாண்டி. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் சிலம்பு படிச்சிருக்கேன். நம்ம வீட்டில் வேலை பார்த்த சங்கர், அவன் சும்மா இருக்காம அவன் அறகுறை சிலம்பு. சின்ன முதலாளி ஏன் கூட சிலம்பு விளையாடி பாருங்கன்ட்டான். ஒரு நாள் இங்கே வச்சுதான், அப்போ இங்கே தொழு இருந்தது, பெரியாண்டி எல்லாம் இருக்காங்க. அவன் ஒரு கம்பு, நம்ம ஒரு கம்பு, நெத்தி மட்டை கம்பு தானே. ஒரு ரெண்டே நிமிஷம் அவனுக்கு இங்கே மூக்கு உடஞ்சி போச்சு. ஏப்பா சின்ன முதலாளிகிட்ட போய் எதுக்கு நீ வாயை ஒம்ப கொடுத்து விலைக்கு வாங்கிட்டேன்னாங்க. அதெல்லாம் ஒரு காலம். அவர் பெரிய தலையாரி முத்தியாத்தேவர் மகன் வெறியாண்டி மகன். அப்புறம் சொல்கிறான், நான் ஊர் சுற்றி வந்தேன்ல அண்ணாச்சி, நான் வெறியாண்டி மகன்னா இங்கே வா. ஏன் தெரியுமா, எங்கள் ஊரில் எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். வெறியாண்டி எங்கள் வீட்டில் வேலை பார்த்தான். அப்போ தண்ணி திட்டத்துக்கு தண்ணி வண்டி இங்கேருந்து ரெண்டு மா ரெண்டு மாடு ஓட்டுற வண்டி கண்ணாத்து கணத்தில் போய் தண்ணி வண்டியில் தண்ணி நிரப்பி எடுத்துகிட்டு வரோம். அந்த தண்ணி வண்டியிலேருந்து ட்ரம்மிலேருந்து எடுத்து கொண்டாந்து வீடு பூரா தண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு வண்டி, சாயங்காலம் ஒரு வண்டி போயிட்டு வரும். அதுக்குன்னு தனி மாடு இருந்தது. இவன் வெறியாண்டி சும்மா இருக்காம அந்த தண்ணி வண்டிக்கு மேலே உட்காந்துட்டு வர்றது. இவன் கீழே தானே உட்காரணும். இவன் நல்ல பையன்தான், வேற கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. அதுக்கு மேலே உட்காந்துக்கிட்டு வண்டியை ஓட்டிட்டு வர்றது. நம்ம ஊர் இளவட்டங்களுக்கு ஏழை கீழே விட்டு முதலாளி வீட்டில் வேலை பார்த்தா இவன் பாரியா பெரிய அதிகாரி மகனுக்கு எவ்வளவு திமிர் இருந்தால் ஊருக்குள்ளே தண்ணி வண்டிக்கு மேலே உட்காந்துக்கிட்டு வரான்னு. இது ரொம்ப நாளாக பிரச்சனை நடந்திருக்கு, நமக்கு தெரியாது. தீபாவளி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு இங்கே என்னென்னா எல்லாம் சினிமா ராஜபாளையம் சந்தக்கோட்டக, இல்லாட்டி கோயில்பட்டி, இல்லாட்டி சங்கரன் கோயில், எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் போகிறதான வழக்கம். தீபாவளி பொங்கல்னா சினிமா தான். ஏன் அப்போ இப்போ வீட்டுக்கு வீடு தேட்டரு சின்ன திரையில் வந்துருச்சு. சைக்கிள் எடுத்துட்டு பாஞ்சிருவாங்களே சினிமாவுக்கு. இவன் நல்ல எண்ணெய் தேய்ச்சிட்டு, கேளுங்க, தீபாவளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமில்ல, உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிட்டு சீவக்காய் போடாமல் நம்ம தண்ணி வண்டியில் தண்ணியை நிரப்பிக்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கான். மந்தையில் மறிச்சிட்டாங்க இளவட்டங்க, ஏல பிடில அவன் என்ன பூரா சுற்றிட்டாங்க. இவன் ஒரே குதியா அதில் குதிச்சவன் பின்னாடி விரட்டி வராங்க நூறு பேர். நேராக வந்து கேட்டுக்குள்ளே வந்து இங்கே வந்துட்டான். எங்கள் அப்பா அங்கே உட்காந்துருக்காரு. முதலாளி என்னை அடிக்க வராங்க, நீ உள்ளே போடா, நான் பா உள்ளே போடா. இவன் உள்ளே வந்துட்டான். நான் சின்ன பையன், நான் அங்கே இருக்கேன். பிரியாணி எதுக்கு இங்கே வந்து நிற்கான்? ஆட்கள் ஏகப்பட்ட ஆள், நூறு ஆள் அடிக்க வந்து இதோட நின்றுக்கிட்டாங்க. என்ன காரணம்? ஒரு கட்டுப்பாடு. மேலே வீட்டுக்காரருக்கு தான் கீழே விட்டு சரி, அதை மீறி போகக்கூடாது. எங்கள் அப்பா நடக்க முடியாது, ஆனால் அந்த சொல்லுக்கு ஒரு பயம் இருந்தது. கேட்டை பூட்டுறா, எவன்டா வர்றான் பார்ப்போம், பூட்டா சொல்கிறான் அப்படின்னார். நின்று போச்சு. எங்களுக்கு சாதி கிடையாது. சின்ன பையன் அவன் எப்படா நம்ம ஊர் தெருவுக்குள்ளே வந்து தண்ணி வண்டிக்கு மேலே உட்காந்துட்டு வர்றதுன்னு ஊரோடு சேர்ந்து அடிக்க வந்தப்போ நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோம். அப்படி ஒரு ஓ கட்டம். நம்ம பாலம் இருக்கானே என் பிய பாலம் பிய, அவன் அண்ணன் சங்கரன் ஊரையே புரட்டி போட்டுருவான். அவன் ரெண்டாயிரத்தி எட்டு முத்தையா என்ன மிலிட்ரியிலேருந்து போயிட்டு வந்துருப்பாள். ஆர்விஏ சுப்பாராம், பெரிய சுப்பாராம், நாங்கள் வாலிபால் விளையாடுவோம். சங்கரன் வந்து பந்தையிலேருந்து பேசினா அப்போ ஐம்பது பேர் அவனுக்கு பதில் சொல்ல முடியாது, உருட்டிடுவான் பேச்சில். அரசியலிருந்து அவ்வளவும் சரி, அப்போ அவங்ககிட்ட எவனும் மிச்சம் கொண்டு போக முடியாது. அவனை என்ன என்ன அவன்பா, நான் அவன் அவன். அவன் சைவ பிள்ளை, எங்கள் ஊர் பாலு பிள்ளை தான் கணக்கு பிள்ளை, சுத்த சைவ பிள்ளை மாதிரி. லைன் வீட்டில் பாலு பிள்ளை கணக்கு பிள்ளை. இவன் மருமகன் என் ஃப்ரெண்டு சங்கரன், பிறகு ட்ரில் மாஸ்டர் ஆனான். அவன் நல்லா கருதிம்மா, அது தெரியுமா? எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுவேன் சங்கரனுக்கு வேணும்னு. எங்கள் அம்மா நல்லா மீன் சமைச்சு பொறி, எங்கள் அம்மா மாதிரி யாரும் சமைக்க முடியாது. எங்கள் அம்மா மாதிரி மீன் ச சமையல் யாரும் கிடையாது. அது என்ன உங்க எங்கள் அம்மா சமையல் உலகத்தில் உசந்தது நான் சொல்கிறேன். அப்படி தேனாமிர்தமாக இருக்கும். ஒரு பொட்டணம் கட்டி மீன் வறுத்து, விரால் மீன் கழுத்து மீன் வறுத்து, பிற ஒரு நாளைக்கு கோழியை வறுத்து குழம்பு வச்சு சோ சாப்பாட்டை அதுக்குள்ளே போட்டு பிணைஞ்சி நல்ல இலையை கட்டி மேலே பேப்பரை கட்டி நான் டர்க்கி டவுலுக்குள்ளே போட்டு கொண்டு போயிடுறது. இவர் சைவ பிள்ளை மாதிரி.
இவன் நேராக அங்கே க கரைக்கு வந்துடுவான். கம்மா கரைக்கு ஒரு பிடி பிடிப்பான் பாருங்க, சுத்தமாக காலி பண்ணிடுவான். சாயங்காலம் டிஃபன் இன்னைக்கு என்ன பானை எட்டு தோசைம்மா. சாயங்காலம் ஒரு ரெண்டு மிக்சர் சாப்பிடலாம், இவன் எட்டு தோசை தின்ட்டு வருவான். அப்படி ஒரு நாங்கள் ஒரு ஒரு சந்தோஷமாக இருந்த காலங்கள் அதெல்லாம். அப்படி ஒரு சூழ்நிலையில் மகாத்மா காந்தி பேரன் வந்தப்போ என்னை கொண்டு பேச வச்சாங்க. மறுநாள் காலையில் பெரியதிலே தானே மேலோட்டு புறாளி கூப்பிட்றாங்க உங்களை அப்படின்னு சொல்லி கூட்டி போனாங்க. மகாத்மா காந்தி பேரன் இந்த பையன் நேற்று நல்லா பேசினானே, அவனை ஹிந்தியில் மொழிபெயர்த்தாங்க, நான் தமிழில் பேசினேன். திருநெல்வேலி கூட்டி போடும்போது கீழே வீட்டில் விட மாட்டாங்க, அவங்க வீட்டில் விட மாட்டாங்கன்ட்டாங்க. அப்படி இருந்த இந்த தலையாரி வேலை பார்ப்பேன்ட. எங்கள் ஊர் கம்மா உடையுதுன்னா நல்லா சத்தம் காட்டணுமில்ல. இதுக்கு நான் சொன்னேன், ஆடுதுறை முருகன் ஆடுதுறையில் தமிழ்நாட்டின் தலையாரியே வருகன்னு, அதுவும் நல்லா தலப்பா கட்டி. இப்போ சில பேர் என்ன பண்ணுறான், வைகோ தலப்பா கட்டுறான்னு அவன் தலப்பா கட்டி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏப்பா தலப்பா கட்டப்பா, ஏற பிடிச்சி இறங்கு, என் கூட ஏர் பிடிக்க தெரியுமா, கமல வண்டி ஓடிக்க தெரியுமா? நான் ஒருத்தரையும் சொல்ல விரும்பல. அந்த வகையில் விவசாயிகளை பற்றி இந்த ட்ரெஸ் பரவுனா நல்லது தானே. நான் சொன்னேன், என் தம்பி ஆடுதுறை முருகன் தமிழ்நாட்டின் தலையாரியே வருகன்னு போட்டிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய விரும்புகிறேன். ஏன்னா இந்த போஸ்ட்டுக்கு யாரும் போட்டிக்கு வரமாட்டாங்க. சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு ஏகப்பட்ட போட்டி கிடக்கு. அது ஏழு எட்டு பேர் பெரிய பயில்வான்கள்லாம் இருக்காங்க முதலமைச்சர் போட்டிக்கு. நம்ம இந்த லெவல் போதும் நமக்கு. இதுக்கு கலெக்டர் வேலைன்னா கூட பத்து பேர் போட்டிக்கு வந்துருவான். தலையாரி வேலைக்கு யாரும் போட்டிக்கு வர மாட்டான். ஆனா தலையாரி தான் ஊருக்கு உயிர் நாடியா தெரியுமா? அதனால வைகோ வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதை தடுத்து நிறுத்த ஊரை கிளப்பி சண்டைக்கு நிற்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஊரை திரட்டி தமிழ்நாட்டை காப்பாற்றுற வேலையை செய்யறேன். இதை விட என்ன வேணும்? இந்த மண் இருக்கின்ற வரை வைகோவினுடைய பெயர் இருக்கும். அதனால அப்படியெல்லாம் இருந்த காலத்தில் இவங்க உயிரை கொடுத்தாங்கய்யா. எத்தனை கட்டங்கள்யா. திமுகவில் நேற்று ஒன்றிய செயலாளர் வந்திருந்தார். இப்போ புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம திருவேங்கடத்தில் தம்பி மகேஷன் வந்து வடக்கு ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர் என்னை பார்க்க வந்தாங்க ராத்திரி. நல்லா வேலை செய்யுங்கப்பா, ஒரு ஆறரை சென்ட் இடம் ஏன் ஒன்றிய கழகத்துக்கு நான் வாங்கி கொடுத்தனே. ஆமையா, அது அப்படியே இருக்குது, அது ஒரு சின்ன ஷெட்டு போட்டிருக்கோம். இன்றைக்கி ஐம்பது லட்சம் பெறும்.
என் கை காசு போட்டு வாங்கி கொடுத்தேன் திமுகவுக்கு. புதுப்பட்டி செல்லம் முதல்ல வட்டச்சாளா இருந்தார். அப்போ நான் பழைய சங்கதிகள்லாம் சொன்னேன். எம்ஜிஆர் ஒன்றா இருந்த காலத்தில் நடந்த போராட்டங்கள், திருவங்கடம் மீட்டிங்கன்னா விடியகாலம் நாலு மணி வரைக்கும் குழி கொட்டுற இடத்துல நான் இருப்பேன். குழி தோன்ற இடத்துல, தோரணம் கட்டுற இடத்துல டீ குடிச்சிட்டு கூட இருந்துட்டு நான் அஞ்சு மணிக்கு வருவேன் சைக்கிளில். இன்னைக்கு அதே வைகோ தான். இன்னைக்கும் குழி தோண்டி கொடி கட்டுறவரை பக்கத்தில் போய் பார்த்துக்கிட்டு வர்ற ஆளு வை வைகோ தான் இன்னைக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். அதனால் தான் தொண்டர்கள் இந்த கட்சியை உருவாக்கிறார்கள். தொண்டர்களுக்கு தொண்டனாக நான் இருக்கிறேன். இந்த இயக்கத்துக்கு அழிவே கிடையாது. அதனால இந்த இந்த சம்பவங்கள்லாம் எவ்வளவோ சம்பவங்கள் இருக்கு இந்த கட்சிக்கு பாடுபட்டது. இப்போ நான்லாம் ஒன்றும் சொல்ல விரும்பலை. இங்கே எல்லாரும் வந்த காமராஜர் வந்தார், இங்கே தான் பேசினார், கலைஞர் வந்தார், சகோதரி ஜெயலலிதா வந்தாங்க. என்ன பண்ணிட்டாரு? நீங்கள் எல்லாம் சொன்னார், சப்ஜெக்டுக்கு இண்டி வரலையே. நான் எப்படி ஆள் தெரியுமா? எங்கே போனாலும் சப்ஜெக்டுக்கு வந்துருவேன். அதான் வைகோ. கலைஞர் முந்தா நாள் தகவல் அனுப்பிவிட்டார். நான் சொல்லிட்டேன், நான் தலைவர் நினைக்காதீங்க, நான் வந்து போஸ்ட்மேன் வேலை, தமிழ்நாட்டை காப்பாற்றணும் வாங்கன்னு எல்லாருக்கும் கூப்பிட்டுருக்கேன். அவர் திமுக சார்பில் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் திருவார் தஞ்சையினுடைய ஒரு பகுதி மாவட்ட செயலாளர் திருவையாறு சந்திரசேகரன் அவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று நம்ம தலைமை கழகத்துக்கு அண்ணன் கலைஞர் அவர்கள் அவங்க கட்சி மூலமாக தகவல் அனுப்பியிருக்கிறார். மிக்க நன்றி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணன் கலைஞர். சகோதரி ஜெயலலிதா அவர்களும் நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க பிரதிநிதி ஒருவேளை அனுப்பாட்டாலும் நான் தப்பாக நினைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஒரு பெரிய யுத்தத்துக்கு போகிறோம், ஒரு போருக்கு போகிறோம். அதில் மாநில அரசும் சேர்ந்து நடத்துவதாக வருவது அவங்களுக்கு நல்லதில்லை. நான் மாநில சர்க்காருக்கு எந்த இடைஞ்சலும் ஏற்படுத்த விரும்பலை. நம்ம இப்போ அழிக்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கிற மோடி சர்க்காரை எதிர்த்து ரெண்டு ஒன்று பார்க்கணுங்கிற முடிவோடு நான் இருக்கேன். அப்போ இங்கே ஒரு வம்பு வளர்த்துக்கிட கூடாது, அது போர் முறையும் அல்ல. மாநில அரசுக்கு எந்த இடைஞ்சலும் இந்த பிரச்சனையில் செய்ய நான் விரும்பவில்லை. உடனே வைகோ பொங்கல் விழாவை ஒட்டி கூட்டணிக்கு சூசகமாக ஒரு தகவல் சொன்னார். மாநில அரசை எதிர்ப்பதில்லைன்னு. கை கொடுத்தா கூட்டணிங்கிறான், சிரிச்சா கூட்டணிங்கிறான். இப்படி இந்த பக்கம் திருப்பிட்டு பார்த்தா வாங்க வாங்க வென்றி வென்றி வாங்க வாங்க வென்றி மேலே வாங்க வாங்க வாங்க. இப்போ நாடு இப்படி இருக்கு. ஆகையினால நான் வந்து உடனே கணக்கு போட்டுறாத, கூட்டணியெல்லாம் கணக்கு போட்டுறாத யாரும்.
நான் வந்து ரெண்டு கட்சியும் மதிக்கிறேன், ரெண்டு பிரதான கட்சி. இப்போ வந்து மத்திய சர்க்கார் எதிர்த்து போருக்கு போறோம். நமக்குள்ள சண்டை இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில். எலெக்ஷன்ல அவங்க அவங்க பார்த்துக்கிட்டு நம்மளை அழிக்க நினைக்கின்ற வஞ்சக சக்திகளுக்கு துணை போகிற மத்திய அரசினுடைய மூர்க்க பலத்தை எதிர்த்து தமிழகத்தை ஒன்று திரட்டி போராடி அதை திட்டங்களை தவிடுபடியாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நான் இந்த களத்தை அமைத்திருக்கிறேன். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதிகள் பங்கேற்காவிட்டாலும் அதை நான் தவறாக கருத மாட்டேன். ஏனென்றால் மத்திய அரசு அலுவலகங்களை மூடச் சொல்லி இயங்கக்கூடாது என்று போராட்டம் நடத்துகிற போது மாநில அரசு அதிலே பங்கெடுக்க வைக்கிற பொழுது அவர்களுக்கு தேவையில்லாத நெருக்கடிகளை கொடுக்கலாம் என்று மத்திய சர்க்கார் ஒரு வேளை வஞ்சகமாக திட்டமிடலாம். ஆகவே அதிமுகவினுடைய பிரதி அவங்க வர்றாங்களோ வரலையோ அனுப்புறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, வரலன்னாலும் தப்பா நினைக்க மாட்டேன். திமுக.